Sri Bogar Vaazhviyal சித்தாந்த மையத்தில் இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு தெய்வீகமான உடல் ரீதியான ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா பஞ்சபூதம். அந்த பஞ்சபூதத்தை பற்றி அது எப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையிலையும் சரி, நம்ம உடல்லையும் சரி, அது பிரபஞ்சத்துலேயும் சரி எப்படி கனெக்ட் ஆகி நமக்குள் இயங்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் தெரிஞ்சதான், அதை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பஞ்சபூதம்னா நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் உங்களுக்கு தெரியும். அது அண்டத்தில் உள்ளது தான் நமக்குள்ளே பிண்டத்துலேயும் இருக்குது அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். இப்போ பஞ்சபூதத்தை நிலம்னு எடுத்துட்டிங்கன்னா நம்மளுடைய உடல்லையும் நிலமாக உடம்பாக இருக்கிறது, அதுலேயும் நிலமாக இருக்குது. ஸோ அந்த நிலம் வந்து பார்த்திங்கனாக்கா நமக்குள்ளே என்னவா இயக்குதுன்னா போனில், அப்புறம் வந்து நமக்கு மூலாதார சக்தியில், இந்த மாதிரி நரம்பு மண்டலத்திலலாம் ஸ்ட்ரென்தன் கொடுத்து நமக்கு வந்து நல்லா கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி தான் நிலத்தோட சக்தி. நிலத்தில் எந்த ஒரு பயிர் போட்டாலும் ஒரு அற்புதமாக விளையும். அப்படிப்பட்ட ஒரு நிலத்தோட அற்புதமான சக்தி அது. அந்த சக்தி எதுனா நம்ம பஞ்சபூதத்தில் அதுக்கு வந்து ஒரு சக்தி பீடமாக, ஒரு எனர்ஜி பீடமாக ஒரு ஸ்தலம் வச்சுருக்காங்க. அது பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் அந்த ஸ்தலம் வந்து ஏகாம்பரேஸ்வரர். ஏன் அங்கே காஞ்சிபுரத்தில் அந்த ஸ்தலத்தை அமைச்சாங்க? என்ன அங்கே மண் தத்துவத்தோட அதிகமான தன்மை இருக்குன்னா, அங்கே ஜியோபதி அப்படிங்கிறக்கூடிய அந்த மண்ணோட சக்தி. ஜியோபதி அப்படின்னா மண்ணுக்குள்ளே இருக்க பாசிட்டிவ் எனர்ஜி. அந்த எனர்ஜி நமக்குள்ளார ஒரு பாசிட்டிவ் தன்மையை உருவாக்கி நம்ம உடலையும் மனசையும் ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கும். அப்படிப்பட்ட எனர்ஜி தான் அந்த ஜியோபதி எனர்ஜி. அப்போ அங்கே அந்த காஞ்சிபுரத்தில் நல்ல மண்ணோட எனர்ஜி நல்லா இருக்குனால தான் அங்கே அந்த சிவலிங்கத்தை நிறுவி அந்த இடத்துல வச்சுருக்காங்க. நீங்கள் அந்த இடத்துல உட்காந்து கண்களை மூடி மௌன விரதத்தில் பழ உணவு சாப்பிட்டு அன்றைக்கி அப்படியே அந்த பௌர்ணமி நாளில் அமைதியாக கண்களை மூடி தியான நிலையில் உட்காருங்க. அப்புறம் பூமியோட முத்திரையான பிருத்திவி முத்திரா, உங்களுடைய மோதிர விரலையும் கட்டை விரலையும் இணைச்சி இந்த மாதிரி வச்சு பிருத்திவி முத்திரையில் கண்ணை மூடி அப்படியே உட்காந்து அப்படியே ஒரு சாண்டிங், நமச்சிவாய மந்திரம், ஏதோ ஒரு மந்திரம் அழகாக சிவன் கோயில்னாலும் நமச்சிவாய மந்திரம் சொன்னால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அது பஞ்சாட்சரியம் நம சிவாயா ஓம் அப்படிங்கிற அந்த மந்திரத்தையும் நீங்கள் உட்காந்து சாண்ட் பண்ணலாம். இந்த மாதிரி செய்யும் போது உங்களுக்கு அந்த மண்ணோட கலர் பார்த்தீங்கன்னாக்கா மூலாதாரத்தை கூட ரெட் கலர், அந்த ரெட் கலர் ரேஸு பாடியில் படுறதா பாவனை பண்ணிக்கிட்டு நீங்கள் உட்காந்து பண்ணி பாருங்கள். உங்களுக்குள்ளே அற்புதமான ஒரு ஆற்றல் நடக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நீர் தத்துவம். நீர் தத்துவத்துக்கான இருப்பிடம் திருவானைக்கால். அங்கே திருவானைக்காலில் அந்த சிவனை நிறுவியிருக்காங்க. ஜம்புலிங்கேஸ்வரன் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஸ்தலம் அந்த திருவானைக்கால். அங்கேயும் அதே மாதிரி தான் அந்த லிங்கத்துக்கு அடியிலே நீர் தன்மை போகும். நம்ம நீர் தான் நம்ம உடம்புல 72% நீரால் தான் இயங்குதுன்னு தெரியும். அப்போ அந்த நீர் தான் நம்ம உடம்போட சக்தி, ஆதாரம், ஜீவாதாரம் எல்லாமே சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு நீர் நிலையில் பார்த்தாலே நம்ம மனசு அப்படியே குளிர்ச்சி அடையுது. நீர் தான் நமக்கு எல்லாமே கொடுக்கக்கூடியது. அப்படியே அமைதியாக அருவியில், கடலில் அங்கெல்லாம் போட்டால் மனசு எவ்வளோ சாந்தம் அடையுது. அப்போ அந்த நீர் தத்துவனால மனசு அமைதியாகி நம்ம உணர்ச்சிகள்லாம் அப்படியே தூண்டி அற்புதமான பாசிட்டிவ் உணர்ச்சியாக மாறி மனசும் உடம்பும் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இதை தான் கொண்டு வந்திருக்காங்க. அந்த இடத்துல உட்காந்து நீங்கள் கண்களை மூடி வருண முத்ரா, உங்களுடைய கட்டை விரலும் சுண்டு விரலும் இணைச்சி வருண முத்ராவில் உட்காந்து கண்களை மூடி அந்த நமச்சிவாய மந்திரத்தை சொல்லிட்டு அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு, மற்ற நாள் எல்லா நாளும் போகலாம், ஆனால் பௌர்ணமி அன்னைக்கு உங்களுக்கே தெரியும் அவ்வளோ விசேஷம் அப்படின்னு. அந்த பௌர்ணமி அன்னைக்கு போய் நல்லா பழ ஆகாரம் சாப்பிட்டு மௌன விரதத்தில் உட்காந்து அப்படியே மெடிடேட் பண்ணிவிட்டு அப்படியே கலர் பார்த்திங்கன்னா அப்படியே ஆரஞ்சு நிறமான ஒளிக்கதிர்கள் ரேஸ் அப்படியே பாடியில் படுறதா பாவனை பண்ணிக்கிட்டு, ஏன்னா உங்களுக்கு வந்து நீர் தத்துவம் நம்மளுடைய சுவாதிஷ்டான சக்கரத்தில் இணையுதுன்னு தெரியும். ஸோ அதையும் நினச்சிக்கிட்டு அப்படியே இந்த முத்திராவில் போட்டு உட்காந்து அப்படியே தியானத்தில் உட்காந்து பாருங்கள். அப்படியே அந்த நீரோட எனர்ஜி உங்களுக்கு இன்னும் பாடிக்குள்ளே இறங்கி உங்கள் பாடியில் இன்னும் அற்புதமான மாற்றங்களை நிகழும். அடுத்தது பார்த்திங்கனாக்கா நெருப்பு தத்துவம். நெருப்பு தத்துவம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும் திருவண்ணாமலை தான். மலையே நெருப்பின் வடிவில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அக்னிஸ்தலம். அங்கே வந்து அருணாச்சலேஸ்வரன் லிங்கத்தை நிரூபிச்சிருக்காங்க. நெருப்போட சக்தி, நெருப்புத்தன்மை பார்த்திங்கனாக்கா யாகம் வளர்த்துறோம், எல்லாமே அந்த நெருப்பு விளக்கு ஏற்றுறோம், இதெல்லாமே பார்த்திங்கன்னா அந்த சூரிய ஒளி, அந்த எனர்ஜியே நம்ம உடலுக்குள்ள அப்படியே ஒரு ஆக்கப்பூர்வமான உணர்வு, அப்படியே ஆற்றலை கொடுத்து நமக்குள்ளே எனர்ஜியாக மாற்றக்கூடிய ஒரு இதுதான் நெருப்பு. நெருப்புலேருந்து தான் எல்லாமே நமக்கு வந்து உருவாகிறோம். நெருப்பு இல்லைனாலே பாடியில் சூடு இல்லைனாலே நமக்குள்ளே எல்லாமே கம்மியாயிரும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி தான் நெருப்பு சக்தி. அந்த சக்தி அது எனர்ஜியாக நமக்கு வந்து தியானமாகவும் போகும்போது உள்ளேருந்து குண்டலேருந்து அந்த எனர்ஜி, அந்த சூடு தான் உள்ள மேலெழும்பி நமக்கு பெரிய சக்தியாக மாற்றுகிறது. அப்படிப்பட்ட ஒரு சக்தியோட தலம் தான் திருவண்ணாமலை. ஸோ அந்த இடத்துல நீங்கள் வந்து பௌர்ணமி அன்னைக்கு போய் உக்காந்து கண்களை மூடி பழ உணவு எடுத்து மௌனமாக உக்காந்து சூரிய முத்ரா போடணும். எப்படி போடணுன்னா உங்களுடைய மோதிர விரலை மடிச்சுட்டு கட்டை விரலால் இப்படி அமுத்தி வச்சுட்டு இப்படி உட்காந்து கண்களை மூடிக்கிட்டு அப்படியே உட்காந்து நமச்சிவாய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வருங்க. சொல்லிக்கிட்டே வந்துட்டு அதுக்கப்புறம் கண்களை மூடி தியானத்தில் உட்காருங்க. ரொம்ப அற்புதமான ஆற்றல் இருக்குது உங்களுக்குள்ளே. அந்த எனர்ஜி அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி உங்கள் மனசும் உடலும் ரொம்ப அற்புதமாக புத்துணர்ச்சி ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க காற்று ஸ்தலம் காளஹஸ்தி உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே. அந்த காளஹஸ்தியில் பார்த்தீங்கன்னாக்க காற்று ஸ்தலம் இருக்குது. அந்த இடத்துல இருக்கிற லிங்கத்தில் காற்றோட எனர்ஜி நிறைய அற்புதமாக படிஞ்சிருக்கு. அங்கே இடத்துல விளக்கே பார்த்திங்கன்னா அந்த காற்றோட எனர்ஜியில் ஆடிட்டே இருக்கும். அங்கே கண்ணப்ப நாயனார் உங்களுக்கு தெரியும், அவருக்கு வந்து அந்த இடத்துல சிவன் வந்து பெருமான் காட்சி கொடுத்தார். அவர் தன்னையே கண்ணையே கொடுத்தார் அந்த வந்து சிவபெருமான் அவருக்கு பரீட்சை வைக்கும் போது. அப்படி ஒரு அற்புதமான ஸ்தலம். ஸோ அந்த இடத்துல வந்து காற்றோட எனர்ஜி எல்லா இடத்தோட இது ஈர்ப்பு நிலை இருக்குது. நம்மளுடைய ஆக்சிஜன் லெவல் தான் நம்ம உடம்பு இயங்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு எனர்ஜி ஸ்தலம். நம்ம பிராணாயாமம் யோகாலாம் செய்யறதுக்கு ஒரு அற்புதமான எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஸ்தலம் தான் அது. ரெகுலராக நீங்கள் அந்த இடத்துல போயிட்டு பௌர்ணமி அன்னைக்கு உட்காந்து நீங்கள் வாயு முத்ரா இந்த மாதிரி உங்களுடைய இண்டெக்ஸ் ஃபிங்கரையும் தம் ஃபிங்கரையும் இணைச்சி வச்சு இப்படி வாயு முத்ராவில் உட்காந்து கண்களை மூடிக்கொண்டு அப்படியே நீங்கள் அப்படியே கண்களை மூடி அப்படியே சாண்டிங் பண்ணிவிட்டு அப்படியே பௌர்ணமி நாளில் பழ உணவாக எடுத்துட்டு நல்லா அமைதியாக அப்படியே மௌன விரதத்துலேருந்து உட்காந்து அப்படியே தியானம் பண்ணுங்கள். நல்லா சுவாசத்தையே உங்கள் சுவாசத்தையே கவனித்து அந்த பயிற்சியை பண்ணுங்கள். இன்னும் உங்கள் சுவாச சக்தி அதிகமாக இருக்கும். உங்கள் எனர்ஜி லெவல் இன்க்ரீஸ் ஆகி அப்படியே எப்பயுமே புத்துணர்ச்சி அடைவீங்க. அற்புதமான ஸ்தலம் காற்று ஸ்தலம். அடுத்த ஸ்தலம் ஆகாய ஸ்தலம். இது ஆகாய ஸ்தலம் பஞ்சபூதத்தில் ஒரு அற்புதமான ஸ்தலம். ஃபேஸ் எனர்ஜி உங்களுக்கு தெரியும், எதுனாலும் இறைவா அப்படின்னு நம்ம அங்கே தான் பண்ணுவோம். அந்த ஃபேஸ் எனர்ஜி தான் எல்லாமே இருக்குது. பிரபஞ்சத்தோட பேராற்றல் அங்கே தான் இருக்குது. அது ஈர்ப்பு விதியாக மாறி இருக்குது. அதனால தான் அங்கே வந்து ஆகாய ஸ்தலத்தோட எனர்ஜியை வச்சுருக்காங்க. அது எல்லாமே வேர்ல்டோட எனர்ஜியெல்லாம் அங்கே குவியறதா ஒரு பாவனை இருக்குது. ஸோ அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அப்படிப்பட்ட ஆகாய ஸ்தலத்தில் வந்து நடராஜரை வந்து சிலையை நிறைவேற்றிருக்காங்க. அந்த இடத்துல ஆகாய ஸ்தலத்துக்கான ஒரு இடத்த வந்து பார்த்திங்கனாக்கா எதுவுமே இல்லை, காலி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிவ தத்துவத்தை வச்சு உள்ளே வச்சுருக்காங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு இலை தான், வில்வேலை தான் இருக்கும். ஸோ அந்த இடத்துல எம்டியாக ஒன்றுமே இருக்காது. அப்படின்னா என்னது, ஒரு ஃபேஸ் எதுவுமே இல்லாத ஒரு காலி இடத்துல தான் அந்த ஜீவனாகிய அந்த சிவனோட எனர்ஜி நிரம்பி இருக்குது அப்படிங்கிறதுக்காக சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தத்துவம் தான் வச்சுருக்காங்க அந்த ஆகாய ஸ்தலத்தில். அந்த இடத்துல மேற்கூரை பார்த்திங்கன்னா 21,600 சுவாசத்துக்கான அந்த கூரையை தான் அப்படியே அமைஞ்சிருக்காங்க. அதனால தான் அந்த சிதம்பரத்தில் அவ்வளோ அற்புதமான இருக்குது. அது திருமூலர் வடிவமைச்சு அமைச்சார். அவ்வளோ அற்புதமான ஸ்தலம் தான் அங்கே. அந்த இடத்துலையும் நீங்கள் பௌர்ணமி நாளில் உட்காந்து நல்லா பலாகாரம் எடுத்துக்கொண்டு விரதமாக எடுத்துக்கொண்டு கண்களை மூடி மௌனத்தில் உட்காந்து உங்களுக்கு வந்து ஆகாய ஸ்தலத்துக்கு வந்து பார்த்திங்கனாக்க நடுவிரலும் கட்டை விரலும் இணைச்சி கண்களை மூடி உட்காந்து தியான நிலையில் நல்லா நமச்சிவாய மந்திரத்தை நல்லா சொல்லிவிட்டு அப்படியே கண்களை மூடி தியானத்தில் அப்படியே உட்காந்து அப்படியே உங்களுக்குள்ளார ஆகாயத்துலேருந்து அப்படியே உங்களுக்கு வந்து அப்படியே ப்ளூ நிறமான ஒளிக்கதிர்கள் வர்றதா பாவனை பண்ணிக்கோங்க. அப்படியே உட்காந்து அப்படியே எனர்ஜியாக மாறும்போது அப்படியே அந்த ஃபேஸ் எனர்ஜிலேருந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த அற்புதமான ஆற்றல் உங்களுக்குள் இறக்கி உங்களை அற்புதமான அந்த ஸ்பிரிச்சுவலில் அந்த எனர்ஜியாக உங்கள் குண்டலி சக்தி மேலே எழும்பி உங்களுக்கு பேராற்றலாக மாறும். இந்த ஐந்து பூதங்களையும் நீங்கள் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண நீங்கள் பண்ணிகிட்டே வாங்க. உங்கள் வாழ்க்கையிலையும் சரி, உடம்புலையும் சரி, மனசுலேயும் சரி, பொருளாதாரம் சரி, எல்லா வகையிலையும் உங்கள் வாழ்க்கை மிக மிக அற்புதமாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் அற்புதமான இன்னொரு நிகழ்ச்சியை பற்றி பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி.